நம்ம இயக்குனர் மிஷ்கினுக்கு இப்போது மிக முக்கியமான ஒரு காலகட்டம். ஏன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மாஸ் ஹீரோவையும், குறிப்பாக ரஜினி, கமல், விஜய், அஜித், விக்ரம், சூர்யா, சிம்பு, தனுஷ், இப்படி முன்னணியில் இருக்க அந்த பத்து ஹீரோக்களையும் வச்சு எடுக்காமையே இன்னைக்கு வந்து வேற லெவல் ஒரு இயக்குனராக இருக்கார். ஆனாலும் கூட ஹீரோக்களை வச்சு எடுத்தால் மட்டும்தான் செல்ஃப் எடுக்கும் அப்படிங்கிறத ரொம்ப லேட்டாக புரிஞ்சுக்கிட்டார் மிஷ்கின் அவர்கள். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா ஹீரோவையும் சகட்டு மேனிக்கு கழுவி கழுவி ஊற்றுவார். ஆனால் எப்போ துப்பறிவாளன் டூ ட்ராப் ஆகி அவருக்கான பெரிய அளவில் வாய்ப்புகள் வராமல் போச்சோ அப்போவே மனசை உணர்ந்துட்டார். எல்லா மாஸ் ஹீரோக்களையும் அவரவங்க ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி ஏன் அதிகமாகவே பாராட்டி தள்ளிட்டு இருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட இக்கட்டான சூழலில் இருந்த மிஷ்கினுக்கு நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியை கூப்பிட்டு கொடுத்த வாய்ப்பு தான் இந்த train அப்படிங்கிற படம். இதில் கூடுதல் சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இந்த படத்தை பிரம்மாண்ட தயாரிப்பாளர் நம்ம கலைப்புலி தாணுவே தயாரிச்சிருக்காருன்னா சாதாரண விஷயமே இல்லை. ஸோ மிஷ்கினுக்காக மட்டும் இல்லை, மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிக்காகவும். ஸோ இந்த train படத்தோட கான்செப்ட்டு வழக்கம் போல் மிஷ்கின் படத்தோட அதே சைக்காலஜிக்கல் த்ரில்லர்னு சொல்கிறத ஆக்ஷன் த்ரில்லர், க்ரைம் த்ரில்லர் அந்த ஜானர்னு சொல்லலாம். ஏன்னா படம் முழுக்க முழுக்க ஒரு ட்ரெயினுக்குள்ளே நடக்கிற கதை தான் அப்படிங்கிறதா விஷயம். ஒரு கொலை நடக்குது, அந்த கொலையை செய்த கொலையாளி யார் அப்படிங்கிறத நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிகள் எப்படி துருவி துருவி துப்பறிந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிற அப்படிங்கிற கதை. இன்னும் சொல்லப்போனால் தி ஓரியண்டல் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற நாவல் படமாக வந்திருக்கு ஹாலிவுட்டில். அதோட தழுவலாக கூட நம்ம இருக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, அதை பற்றி இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக பேசுவோம். இப்போது இந்த படத்தில் வந்து ஜெயராம், நாசர் எல்லாம் நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் ஒரு வழியாக கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான் ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. ஸோ ஒரு பெரிய செட்டு போட்டு, அதுக்கும் train செட்டு போட்டு அதுக்குள்ளே ஏகப்பட்ட ஆள் ஷூட்டிங் நடத்தினவர் ஒரு வழியாக படத்தை முடிச்சார். இனி டப்பிங், போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இனி டப்பிங் உள்ளிட்ட போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் எல்லாமே இருக்குது. ஸோ இன்னும் ஒரு இரண்டு அல்லது மூன்று மாதங்களில் இந்த train படம் தியேட்டர் ரிலீஸ் ஆயிடும் அப்படிங்கிறத நம்ம வந்து உண்மையாக நம்பலாம்.